சலாசத்துல் உசூல் சலாச மூன்று இமாம் முஹம்மது அப்துல் வஹாப் ரஹிமகுல்லா மூன்று அடிப்படைகளை இந்த சொல்லுகிறாங்க அந்த மூன்று அடிப்படைகளை ஆரம்ப வரிகள் எதை பற்றி தான் அந்த மூன்று அடிப்படைகள் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறாங்க நாம் ஆரம்பத்திலிருந்து நாம் தொடங்குறோம் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் இதுதான் இமாம் முஹமது அப்துல் வஹாப் ரஹிமகுல்லாவுடைய முதல் வார்த்தைகளை தொடங்குகிறோன்னு சொன்னேன் பிஸ்மில்லா ரஹ்மானு ரஹீம் அப்படின்னு நான் சொல்லும் போது நான் தான் அதை சொல்கிறேன்னு நினைச்சிருக்கேன் இல்லை இம்மா முஹமது அப்துல் வஹாப் ரஹிமகுல்லா தன்னுடைய இந்த புத்தகத்தை தொடங்குறது பிஸ்மில்லாஹி ரஹ்மானு ரஹீம் ஏலம் ரஹிமக்கல்லா அறிந்து கொள்ளுங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு கருணை காட்டுவானாக அன்னஹு யஜிபு அலைனா தஅல்லும் அர்பஈ மஸாயில் நிச்சயமாக நம் மீது கடமையாக இருக்கின்றது நான்கு விஷயங்களை கற்றுக்கொள்வது தெரிஞ்சுக்கணும் கற்றுக்கொள்ளணும் நான்கு விஷயங்களை கற்றுக்கொள்ளும் நம்மீது மீது ஒவ்வொருத்தர் மீது கடமை வாஜிப் அல் ஊலா முதலாவது அல் இல்மு கல்வி அறிவு அப்படின்னா என்ன கல்வி அறிவுனா எவ்வளவோ கல்வி இருக்குது எத்தனையோ வகையான அறிவு இருக்குது அந்த முதல் விஷயம் அல் என்று சொன்னா அது என்ன அதுதான் அல்லாஹுவை அறிந்து கொள்வது அவனுடைய நபியை அறிந்து கொள்வது இஸ்லாமிய மார்க்கத்தை சமயத்தை அறிந்து கொள்வது ஆதாரங்களுடன் அறிந்து கொள்வது பில் அதில்லா ஆதாரங்களின் அடிப்படையில் அல்லாஹுவையை அறிந்து கொள்வது நபியை அறிந்து கொள்வது இஸ்லாமிய மார்க்கத்தை தீனை அறிந்து கொள்வது இதுதான் முதலாவது என்று சொல்றேன் அதற்கடுத்து இரண்டாவது என்ன மூன்றாவது என்ன நான்காவது என்னங்கிறத இன்ஷா படிப்போம் இந்த பாடத்தின் ஆரம்பம் நான்கு விஷயங்களை பற்றி சொல்லிக் கொடுக்கிற பாடம் இந்த புத்தகத்துடைய ஆரம்பம் நான்கு விஷயங்களை பற்றி அது கடமை கற்றுக்கொள்வதுன்னு சொல்லிக் கொடுக்கிற பாடம் இந்த நான்கு விஷயங்கள் முதல் விஷயத்தை தான் இப்ப படித்தோம் அதுதான் கல்வி அறிவு மார்க்க அறிவு

இந்த விளக்கத்தை எழுதியிருக்கிறாங்க அவங்க பாடமாக நடத்துனது இமாம் முகமது சாலிகல் உசைமின் ரஹிமகுல்லாவுடைய புத்தகங்கள் நிறைய அவங்க வகுப்பா பாடமா தனக்கு முன்னாடி உட்கார்ந்து இருந்த மாணவர்களுக்கு துல்லாபுல் எல்ம் துல்லாபுல் எல்ம் என்று சொன்னா என்ன அர்த்தம் தாலிபுல் எல்ம் என்ன அர்த்தம் கல்வி தேடும் மாணவர் அர்த்தம் தாலிபுல் எல்ம் தொலைப அப்படின்னா தேடுறது தேடுபவர் தாலிப் தேடுபவர் எதை தேடுகிறார் எல்மை தேடுகிறார் மாணவர்கள் மாஷா அரபி படிக்கிறவங்க நீங்க பண்மை மாணவருக்கு பண்மை மாணவர்கள் சொல்ற மாதிரி தாலிபுக்கு பண்மை துல்லாப் இமாம் முகமது சாலிகள் உசைமின் ரஹிமகுல்லாவுக்கு முன்னாடி எப்பவுமே துல்லாப் இருந்தாங்க மாணவர்கள் கல்வி கல்விடக்கூடியும் எல்லா வயதிலும் இருப்பாங்க அப்படிப்பட்டவங்களுக்கு தொடர்ந்து அவங்க எடுத்த வகுப்புகள் பிற்காலத்தில் அவங்க வாழும்போதே புத்தகங்களாக வகுப்புகள் குறிப்புகள் எல்லாம் எழுதப்பட்டு அவங்களால் திருத்தம் பார்க்கப்பட்டு நிறைய புத்தகங்களாக வழிவந்தது அந்த மாதிரி ஒரு புத்தகம் தான் சலாசத்தில் உசூலுங்கிற நாம் படித்து கொண்டிருக்கிற புத்தகம் அவங்க தன்னுடைய மாணவர்களுக்கு கல்வியை கற்றுக் இந்த புத்தகத்தை நடத்தும் போது ஒவ்வொரு வரியிலும் ஒவ்வொரு முக்கியமான விஷயங்களையும் ஒவ்வொரு வார்த்தையிலும் இருக்கக்கூடிய முக்கியமான கருத்துக்களைய அவங்க விளக்குனாங்க அப்படி விளக்கும்போது வரிகளை நிறுத்தி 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 அவங்க சொல்லி திருப்பாங்க இல்லையா அதுதான் கல்வியாளர்கள் பாடம் நடத்துகிற முறை அப்படிதான் கல்வியை தேடணும் கல்விங்கிறது ஒரு பெரிய கடல் அந்த கடல்ல நாம இறங்கணும்னா அதற்கான பயிற்சியை கற்றுக் கொடுக்கின்ற ஒரு கல்வியாளர் தேவை இல்லைன்னா கல்வி கடல்ல நம்மால் அதற்கு சரியான சரியான நீச்சல் அடிச்சு அதுல நமக்கு தேவையானதை தேடிக்கொள்வதற்கு மூழ்கி முத்தெடுப்பதற்கும் மீன் பிடிப்பதற்கும் தேவையான உபகரணங்கள்லாம் எதுவும் இல்லாம ஆசையில கல்வியில போய் விழுகிற போய் விழுந்து கடைசியில தேட வேண்டிய கடலில் நமக்கு எடுக்க வேண்டியதெல்லாம் எடுக்காமல் கல்வி கடலில் போய் அதை அதில் இருக்கக்கூடிய தேவையானதை எடுக்காமல் சில இடத்துல தே தெரியாமல் அங்கே இருக்கிற விஷங்களை விஷ ஜந்துக்களில் நாம் சிக்கிக்குவோம் ஏன்னா கல்வியாளர்கள் மத்தியில்தான் அது இருக்குது கல்வி சரியான கல்வி உள்ளவங்களை போய் உட்காந்து படிக்கும்போது நிதானமாக படிக்கும்போது அவங்க நமக்கு ஒவ்வொன்றையும் சொல்லி கொடுப்பாங்க இப்படி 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 இந்தந்த இடத்துல அபாயம் இருக்குது இதோ இதான் கடல் இந்த கல்வி கடலில் இங்கே இது சரி இது தப்பு இது இங்கே இப்போ நெருங்கிடாதீங்க அங்கே ரொம்ப அபாயம் இருக்குது இதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க அப்போது நிதானமாக பொறுமையாக கல்வியை தேடணும் அதற்கு சரியான கல்வி உள்ள அஹு சுன்னா சுன்னாவை பற்றி பிடிக்கக்கூடிய சலப்புடை பாதையில் உறுதியாக இருக்கக்கூடிய அறிஞரிடம் தேடணும் எல்லாம் நம்ம எல்லோரையும் அப்படிப்பட்டவங்கள ஆக்கணும் இப்படிப்பட்டவங்கள் பலர் போய் ஷேக் சாலிகள் உசைமின் ரஹிமகுல்லாய் தாலாவோட உட்காந்து படித்தாங்க இல்லையா அப்படி அவங்க பாடம் நடத்தும் போது ஒவ்வொரு வரியிலும் வார்த்தையிலும் நிறுத்தி நிறுத்தி தெளிவு கொடுக்கும்போது அங்க மாணவர்கள் பிறகு சில கேள்விகள் கேட்கும் போது அதற்கு விளக்கம் கொடுக்கும் போது அதெல்லாம் தொகுக்கப்பட்டதுதான் அவங்களுடைய புத்தகங்கள் ஷேக் ஹுசைமின் ரஹிமல்லுடைய ஆரம்ப வார்த்தையிலிருந்து விளக்கம் கொடுத்தாங்க பிஸ்மில்லா என்ன சொல்றாங்க இந்த புத்தகத்தை ஆசிரியர் மு அல்லிப் மு என்று சொன்ன ஆசிரியர் எழுதியவர் அல்லாஹின் வேதத்தையும் நபி அவர்களின் வழிமுறையை பின்பற்றி பிஸ்மில்லாவை கொண்டு தொடங்கியிருக்கிறார் அல்லாஹுடைய வேதம் அல் குர் உல் கரீம் எப்படி தொடங்கப்படுது பிஸ்மில்லாஹி ரஹ்மான் அல்லாவோட பாதுகாப்பு போது எந்த சூறாவிலும் ஒரு சூறாவை தவிர எல்லா சூறாவிலும் முதல்ல அல்லாவின் வேதம் எப்படி ஆரம்பிக்குது பிஸ்மில்லா ரஹீம் அப்போ ஷேஃப் முஹமது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமகுல்லா அவங்களுடைய இந்த புத்தகத்தையும் அப்படித்தான் தொடங்கியிருக்கான் அந்த சுண்ணாவை அதான் அல்லாஹவுடைய சுண்ணாவை அவருடைய வேதத்தை அல்லாஹ் ஆரம்பித்திருக்கிற அந்த வழிமுறை சுன்னா என்ற வழிமுறை அந்த வழிமுறைப்படி ஆரம்பித்திருக்கிறார்கள் அல்லாஹின் நபியுடைய வழிமுறை அதுதான் ஏன்னா அல்லாஹ் இறக்கி வேதத்தை அவங்க அதே வழிமுறைப்படி தான் ஓதுனாங்க அல்லாவுடைய நபி கடிதங்கள் எழுதும் பொழுது அந்த கடிதங்கள் அவங்க எழுத மாட்டாங்க ஏன்னா அவங்களுக்கு எழுதவோ படிக்க அவங்க ஒரு உம்மி உம்மி நபி உம்மி உம்மி என்றால் யார் எழுதவோ படிக்க தெரியாதவர் உம்மு தாய் அம்மா தாயையே சார்ந்துகிட்டு தாய்க்கு பின்னாடியே சுத்திக்கிட்டு தாயிடமே எதை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய ஒருவர் யார் யார் அது குழந்த குழந்தை தானே அம்மா அம்மான்னு போகும் சரியா ஏன்னா அம்மாவே சார்ந்திருக்கு அந்த குழந்தைக்கு எழுதவோ படிக்கவோ தெரியுமா தெரியாது அதுபோல் எழுதவோ படிக்க தெரியாதவரை உம்மின்னு சொல்லுவாங்க அரபியில் நம்முடைய நபி ஒரு உம்மி அந்த நபியை பின்பற்றக்கூடிய சமுதாயமாக அல்லா நம்மை ஆக்கியிருக்கிறனால தான் நமக்கு நாம் எழுத படிக்க தெரிந்தவனாக இருந்தாலும் கூட நாம் ஒரு உம்மி சமுதாயம் ஏன்னா உம்மி நபியை ஈமான் கொண்டு பின்பற்றுகிற சமுதாயம் அதாவது உம்மி சமுதாயம் உம்மத்துன் உம்மியத்துன்

அஸ்ஸலாமு அலா மனித்தபல் ஹுதா நேர் வழியை பின்பற்றியோருக்கு ஹுதாவை பின்பற்றியோருக்கு சலாம் உண்டாவதாக அப்படின்னாங்க ஆட்சியாளர்கிட்ட கண்ணியமா அது காஃபிர் ஆட்சியாளரிடம் கண்ணியமா நடந்தாங்க பாரசீக ரோம அரசர்கள் கிஸ்ரா அரசர்கள் அவங்களுக்கு ரசூலுல்லா சலல்லாஹ் அலை வசலம் நபி கடிதம் எழுதும் போது எப்படி எழுதுவாங்க அவ்வளவு கண்ணியமாக நடந்துக்குவாங்க அப்படி எழுதி டாவா கொடுத்தாங்க இஸ்லாமின் பக்கம் அஸ்லீம் இஸ்லாமை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு அழைச்சாங்க கண்ணியமான முறையில் ஆட்சியாளரும் பேசுனாங்க காஃபீர் ஆட்சியாளருமே அப்படிதான் பேசினாங்க கடிதங்கள் எழுதும்போது தன்னுடைய தோழர்களை எழுத தெரிந்த அழைத்து நீங்கள் எழுதுங்கன்னு சொல்லுவாங்க உதாரணத்துக்கு அழியறது அல்லாவனு அமர்றது அல்லாவனு இந்த மாதிரி சூல்லாவுடைய தோழரை எழுத படிக்க தெரிந்தவர்கள் அவங்களாம் எழுதுவாங்க அப்போது எழுதும் பொழுது அந்த கடிதத்தை எப்படி ஆரம்பிக்க வேண்டும் ரசூல் சல்லாஹ் இஸ்லியை எப்படி செய்வாங்க முதல்ல பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் இர் ரஹீம் அப்படின்னு அரைப்பாங்க அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புள்ளவன் அல்லாஹ்வின் பெயரைக் கொண்டு அப்படின்னு ஆரம்பிப்பாங்க ஷேக் முகமது அப்துல்வஹாப் ரஹிமகுல்லா அந்த சுன்னாவை அல்லாஹ்வின் சுன்னாவையும் அல்லாஹ்னுட வேதத்தை ஆரம்பித்த அந்த வழிமுறையையும் நபியின் சுன்னாவையும் நபி தான் எழுதிய கடிதங்களை ஆரம்பித்த அதே வழிமுறைப்படையும் இந்த ரிசாலா ரிசாலான கட்டுரை சலாசத்து ஊசூல் ஒரு கட்டுரை தான் அது பாடமாக நடத்துவதற்கான ஒரு கட்டுரை இந்த தன்னுடைய கட்டுரையை தன்னுடைய ரிசாலாவை ஒரு தூது செய்தி எழுதப்படுகிற இது ஒரு கடிதத்தை போன்ற இந்த அமைப்பில் இருக்கின்ற இதை அவங்களும் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்று ஆரம்பித்திருக்கிறாங்க ஏன் என்ன காரணம் எதற்காக பிஸ்மில்லா சொல்லப்பட வேண்டும் ஒரு பலவீனமான ஹதீஸ் இருக்கு அதோடைய செய்தி பலவீனம் அதாவது ஆதாரப்பூர்வமா வலுவான ஹதீஸ் அறிவிப்பாளர்கள் மூலமா நமக்கு கிடைக்கல ஆனாலும் அந்த கருத்து ஹக் உண்மை சத்தியம் ஷேக் உசைமீன் அந்த ஹதீஸ் இங்க மேற்கொள்கிறார் குல் அம்ரின் தி பாலின் லா யுபதாஉ ஃபீஹி பி பிஸ்மில்லாஹி ஃபஹுவ அப்தர் அல்லாஹ்வின் பெயரை கொண்டு கூரி ஆரம்பிக்கப்படாத அனைத்து காரியங்களும் எல்லாமே அருள் வளம் பரக்கத் இல்லாமல் ஆகி போகும் அப்படிங்கிற ஒரு ஹதீஸ் இந்த ஹதீஸ் அபு குறை அல்லாஹு அன்பு மூலமாக அறிவிக்கப்படுற இந்த ஹதீஸ் பலவீனமானதுன்னு உலமா சொல்லியிருக்கிறாங்க ஷேக் அல்பானி ரஹிமகுல்லா இலா அவங்களும் குறிப்பிட்டிருக்கிறாங்க இருந்தாலும் இந்த கருத்து சரிங்கனால அறிஞர்கள் பலரும் அதை ஒரு கருத்துக்காக சொல்லுவாங்க சில அறிஞர்கள் அதை பலமானதுன்னு நினைச்சு சொல்லுவாங்க ஷேக் உசைமின் அந்த ஹதீச மேற்கோள் காட்டுவதின் நோக்கம் அல்லாவின் பெயரை சொல்லி ஆரம்பிக்கிறது பரக்கத் அப்படின்னா என்ன அல்லாஹ் நம்முடைய கண்களுக்கு தெரியாத விதத்தில் நம்முடைய அறிவுக்கு எட்டாத விதத்தில் அவனிடமிருந்து அருள் வளங்களை பிளஸ்ஸிங்ஸ் அதை இறக்குகிறான் அந்த காரியத்தில் எல்லாம் வெற்றியை கொடுப்பான் அல்லாவுடைய நேசம் கிடைக்கும் உதவி கிடைக்கும் அதுக்காக அல்லாவுக்கு நன்றி செலுத்துவதாக ஆகிவிடும் அப்படிங்கறதுக்காகத்தான் பிஸ்மில்லா ரஹ்மானு ரஹீம் சொல்லி ஒரு காரியத்தை செய்யணும் ஒரு கேள்வி குர்ஆனில் ஒரே ஒரு சூறாவில் மட்டும் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அல்லாஹ் இறக்கல எந்த சூரா அத்தவு எத்தனாவது சூறா ஒன்பதாவது சூரா ஏன் இறக்கல என்ன சத்தமா சொல்லுங்க தைரியமா சொல்லுங்க அது முந்தைய சூறாவின் தொடர்ச்சி ஆகவே இறக்கப்படல அப்படின்னு ஒரு காரணம் சொல்லப்படுது இரண்டாவது வேற காரணம் சொல்லுங்க பாவ மன்னிப்பு அந்த சூரா வந்து பாவ மன்னிப்பு கேட்பதை பற்றி பேசுகிற சூரா அது தவான பேர் இருக்குது அதனாலயா வேற சொல்லுங்க சொல்லுங்க நம்ம தெரிஞ்சது சொல்கிற தப்பி இது ஒரு வகுப்பு தானே அதனால் நம்ம சில தெரிஞ்சிருக்கு நம்ம கேள்விப்பட்டது இப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சது சொல்லலாம் தப்பே இல்லை ஜஸ்ட் ஷேர் அப்போது நாம் வந்து சரியானது உலமாக்கல் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி நாம் சில விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு தானே அது இப்போ சொன்னாங்க இல்லையா அது முந்தியே சூறாவுடைய தொடர்ச்சி அதனால அதுக்கு பிஸ்மில்லா ரஹ்மான் ரோய் இறக்கப்படலை அப்படின்னு இது உலமாக்கல் இப்படியும் இருக்கலான்னு சொன்ன கருத்து அதெல்லாம் இன்னும் சில இருந்தா இப்ப சொன்னீங்க அது ஒரு கருத்து இருக்குது அல்லாவுடைய கோபத்தை அல்லாஹ் கடுமையா காட்டக்கூடிய ஒரு சூறா அது ஏன்னு கேட்டால் முனாஃபிக்குகள் மீதும் முஷ்ரிக்குகள் காஃபிகள் மீதும் கடுமையான கோபத்தை அல்லாஹ் அந்த சூறாவில வெளிப்படுத்துறான் ஆரம்ப ஆயத்தே அவரு விலகி கொண்டார்கள் யாரை விட்டு முஷ்ரிக்குகள் கோபத்தை அல்லாஹ் காட்டுற ஆயத்துகள் நிறைய இருக்குது முனாபிகளை கடுமையா கண்டிக்க கூடிய ஆயத்துகள் இருக்குது அப்படிங்கிற அல்லாஹ் தன்னை அர் ரஹ்மான் அல்லாஹ் சொல்ல விரும்பல ஏன்னா பிஸ்மில்லா ரஹீம் சொல்ல ஆரம்பிக்கும் போது அர் ரஹ்மான் அர் ரோஹியின் அல்லாவுடைய கருணை அங்கே பேசப்படுது அது நினைவூட்டப்படுது அப்ப சூரால முழுக்க கோபம் அல்லாவுடைய கோபம் காட்டப்படுறதுனால அல்லாஹ் தன்னை கருணையாளனாக அந்த இடத்துல நினைவூட்ட விரும்பல அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தையும் உலமாக்கல் சொல்லியிருக்கிறாங்க இதுக்கு முதல் பதில் என்ன தெரியுமா அல்லாஹ் இறக்கல அதனால அந்த சூறாவுக்கு பிஸ்மில்லாஹிர் அரு ரஹீம் இல்ல இதுதான் முதல் பதில் ஏன்னா அல்ல இறக்கி இருந்தான் இருந்திருக்குமே அல்லாஹ் ஒவ்வொரு சூறாவை பிரித்து காட்டுவதற்கு பிஸ்மில் ரஹ்மான் ரஹீமை இறக்குவான் அவைதான் சஹாபாரதி அல்லாஹூ அன்கும் எப்பவுமே பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹி இறக்கப்பட்டுட்டா ஒரு சூறா புது இறங்கி இருக்குன்னு புரிஞ்சுக்குவாங்க அப்துல்லா பின் அப்பாஸ் ரதி அல்லாஹூ அன்கு இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க சரியா அப்போ புது சூடா இறங்க இறக்கப்பட்டிருக்குங்கிறது சகாபா பிஸ்மில்லாவை கொண்டு விளங்கிக்குவாங்க ஆனால் இது ஒரு சூறா தான் இது ஒரு தனி சூறா இல்லாமல் இருந்தால் சகாபா இது தனி சூறா இல்லைன்னு சொல்லி முந்தைய சூறாவோடு சேர்த்துருப்பாங்க ஆகவே அந்த அந்த பதில் அது பொருத்தமான பதில் அல்ல எந்த பதில் முந்தைய சூறாவோட தொடர்ச்சிங்கிறது பதில் பொருத்தமானது அல்ல ஏன்னு கேட்டால் சஹாபா எப்படின்னா அவங்க சொல்றது ஒரு சூறா இறங்கிவிட்டால் அதற்கு பிஸ்மில்லா ரஹமன் இருக்குங்க அதுதான் அடையாளம்னு நம்பினாங்க அது உண்மை ஆனால் இது ஒரு தனி தான் இருக்கு சகாபா இது தனி தனிசூரா சொல்லல ஏன் இறக்கவில்லைங்கிற இதோட ஹெக்மா அல்லா தான் மிக அறிந்தவன் நாம சில விஷயங்கள் இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் சொல்லலாம் ஆனா அல்லாஹுடம் அதை ஒப்படைக்கும் ஏன்னா தான் மிக அறிந்தவன் இருக்கலாம் அல்லாஹ் தன்னை ரஹ்மான் ரஹீம் என்று நினைவுட்டு அந்த சூறாவில் விரும்பலன்னு அல்லா நாடியதை செய்யக்கூடிய அல்லாஹுடைய நாட்டத்தை அனைத்தையும் நாம் பொருந்திக்கொள்வோம் அப்போ அல்லாஹ் இறக்கலைங்கிறது உண்மைன்னா அதோடு சேர்த்து தான் இது உண்மை அல்லா மிக அறிந்தவன் எது காரணம் என்னங்கிறது ஓகேயா அப்போ மற்ற எல்லா சூறாக்கள்லேயும் அல்லாஹூ சாயலா பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீமை இறக்கியிருக்கிறான் இன்னொரு கேள்வி ஒரு சூறாவுல ரெண்டு தடவை இறக்கி இருக்கிறான் எந்த சூறா சூரா அ நம்லு வெரி குட் பாரக்கல்லாஹு ஃபீக்கும் அல்லாஹ உங்களுக்கு வரக்க செய்வாங்க மாஷா ரெண்டு தடவை இறக்கி இருக்கான் எப்படி முதலாவது ஆரம்பத்துல நடுவுல ஒரு இடத்துல இறக்கிறான் அண்ண நம்மள எப்படி அல்ல இறக்கிருக்கான் இல்லை எப்படி

சூரா அந்நம்ல எறும்பு அத்தியாயத்தில் சொல்றான் அந்நம்ல என்று சொன்ன என்ன எறும்புகள் எறும்பு எறும்பு அத்தியாயத்தில் ஏன்னா சுலைமான சில வரலாறு சேர்ந்தா அந்த எறும்பு செய்தியே இருக்கு உண்மையா இல்லையா அந்த சூறாவில் அல்லாஹு தாலா சொல்லியிருக்கு அப்ப ரெண்டு தடவை அந்த ஆயத்தில் அந்த சூறாவில் இருக்கிறனால மொத்தமா மொத்த குரான்ல அப்போ பிஸ்மில் ரஹ்மான் எத்தனை தடவை இறக்கப்பட்டிருக்கு நூத்தி அதோ நூற்றி பதிமூணு தானே ஒரு சூறால் இல்லைல்ல யெஸ் பாரக் அல்லாஹ் பீ கோ ஆமா அப்ப நூற்றி பதினாலு தடவை எல்லாம் இறக்கி இருக்கும் ஒரு சூறாவில் இல்லாவிட்டாலும் இன்னொரு சூறாவில் ரெண்டு தடவை பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹிமா அல்லா சுபஹான ஹூ வ த ஆலா இறக்கியிருக்கிறான் அப்போ இந்த வழிமுறைப்படி இந்த சுன்னாவின் இமாம் இம்ம இமா அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாயித் ஆயிலா சலாசத்துல் உசூல போது அல்லாவின் பெயரை சொல்லி அல்லாவுடைய பண்புகளை நினைவூட்டி அல்லாவுடைய பெயர்களுக்கு பிறகு அல்லாவுடைய பெயர்கள பண்புகளும் இருக்கு அல்லாஹ் ரஹ்மான் அர் ரஹீம் இப்படி ஒவ்வொரு அல்லாவுடைய பெயரிலும் அல்லாஹுடைய பண்பு இருக்குது அல்லாஹுங்கிற பெயர் அல்லாவுடைய மகத்தான பெயர் சரியா மகத்தான பெயர் கிரேட்டஸ்ட் நேம் எல்லா அல்லாவுடைய பெயர்களை விட டாப் ஃபஸ்ட் அதா ஃபர்ஸ்ட் அல்லாஹ் அதனுடைய சிறப்பு என்ன அப்படிங்கறத நம்ம அடுத்து படிப்போம் நம்முடைய ஷேக் முகமது சாலிஹ் அல் உசைமின் ரஹிமகுல்லா அதை விளக்கிருக்கிறாங்க ஆனால் அதை ஃபர்ஸ்ட் அந்த அல்லாஹாங்கிற பெயருக்கு அடுத்து தான் மற்ற எல்லா பெயர்களும் இந்த பெயர்களில் அர் ரஹ்மான அ ரஹீம் அல்லாஹுடைய கருணையை அவனுடைய அன்பை அவனுடைய இறக்க குணத்தை காட்டக்கூடிய பெயர்கள் அந்த பெயர்களை கொண்டதுதான் Bismillahirrahmanirrahim. Okey?